ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அங்கே பாருங்கள், என் பிள்ளையோட சூப்பராக evening snacks வந்து குழிப்பணியாரம் செஞ்சாச்சு. குழிப்பணியாரம் பார்த்தீங்க அப்படின்னா நான் லைஃப்பில் இதான் ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன். சிம்பிளாக ஒரு இட்லி மாவில் கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா வதக்கி அதுக்குள்ளே போட்டு உடனே குழிப்பணியார சட்டியில் ஊற்றி எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான். அங்கே பாருங்க, என் பையன் சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே சாப்பிட்டுட்டு அதை மட்டும் சாப்பிட்டுட்டு டியூஷன் போயிட்டான். அங்கே பாருங்கள், செம்மையாக. அதுக்கு வந்து சட்னின்னு ஒன்று வைப்போம் பார்த்தீங்களா, அந்த சட்னி தான் செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. பணியாரம், கார பணியாரம், இது வந்து கார பணியாரம். அங்கே பாருங்கள், அழகாக சூப்பராக திருப்பி விட்டாக்கா அழகாக திருப்புது கடகடான்னு சொல்லிட்டு. நல்லாவே 2, 4, 6, 1, 7, 7 குழி பணியாரம். அந்த சின்ன பணியாரம் சட்டி தான். நான் அன்றைக்கி டிமார்ட் போனப்போ இந்த சட்டி வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்கள், நீங்களாம் உங்கள் வீட்டில் குழி பணியாரம் எப்படி செய்வீங்க? உள்ளே வந்து நல்லாவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு வந்து 2 வருஷம் வந்து நான் எதுவுமே செஞ்சு தரலல்ல, ஃபாரினில் இருந்துட்டேன். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் என்னோடய சாப்பாடு தான் வேணும், என்ன நான் தான் எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறான். எல்லா பிள்ளைங்களும் அப்படி தானே ஆசைப்படுவாங்க. ஸோ உங்கள் பிள்ளைங்களாம் எப்படி ஆசைப்படுவாங்க? பாருங்க, சூப்பராகவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். பிள்ளைங்க சாப்பிட்டு அதை நம்ம பார்க்குறப்ப எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்படி தான் எனக்கும் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது? செம்ம டேஸ்ட்டாகவே இருக்குது. நல்ல ஒரு மழை மழைக்கு குழிப்பணியாரம்.